Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் செய்த நன்மைகளை மறப்பதற்கு தேவன் அநீதியுர் உள்ளவர் அல்லவே. ஆதார வசனம் நெகேமியா ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். தேவ ஆசீர்வாதத்துக்குரியவர்களே, பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போனவர்கள் நெகேமியாவும் ஒருவன். இவன் சூசான் அரண்மனையில் ராஜாவுக்கு, அர்த்தசஷ்டா ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாய் இருந்தான். ஒரு கவர்மெண்ட் போஸ்ட். ஒரு நாள் யூதாவிலிருந்து வந்தவர்கள் எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் இருக்கிறது என்றார்கள். நெகேமியா துக்கித்தான், அழுதான், உபவாசித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினான். தேவன் மோசேயை கொண்டு சொன்ன கட்டளைகளை மீறினால் என்ன நடக்கும் என்பதையும் தாங்களும் தங்கள் ஜனங்களும் பாவம் செய்ததையும் மனம் வருந்துகிறதையும் சொல்லி அர்ப்பணித்து ஜெபம் பண்ணினான். அவனுக்கு அர்த்தசஷ்டா ராஜாவின் கண்களில் தயவு கிடைக்க செய்தார் தேவன். ஆகையால் இவன் நிறைய பொருட்கள், மரசா மரவேலைக்கு சாமான்கள் மற்றும் தேவையானவைகளை ராஜாவின் கஜாமனிலிருந்து பெற்றுக்கொண்டு தமது ஜனங்களையும் கொஞ்சம் பேரை கூட்டிக் கொண்டு எருசலேமுக்கு வருகிறான். எல்லாவற்றையும் திட்டம் பண்ணி அலங்கம் கட்ட தொடங்குகிறான். இதற்குள்ளே எதிரிகள் அலங்கம் கட்ட விடாதபடி தடுத்து போடுகிறார்கள். இதற்கும் வேண்டிய ஏற்பாடுகளை தேவ அனுகிரகம் பெற்று ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் அலங்கம் கட்டி முடிக்கிறான். அப்பொழுது தேவனை நோக்கி மேற்கண்ட வசனத்தை சொல்லி ஜெபிக்கிறான். நன்மை உண்டாக அடியானை நினைத்தருளும். இதன் பொருள் என்ன? இத்தனையெல்லாம் செய்தேனே ஆண்டவரே, வே வேதனைகள் அவமானங்கள் சகித்தேனே உம்முடைய வேலைக்காக, இதற்காக என்னை நினைத்து எனக்கு இந்த உலக பிரகாரமாக அதை கொடுங்க இதை கொடுங்க என்று கேட்பதல்ல இதன் பொருள். தேவனே, இத்தனையும் என்னை கொண்டு செய்தீரே, நன்றி அப்பா. இனியும் சிறையிலிருந்து மீண்டு வந்த மக்களுக்கு எத்தனையோ தேவைகள், எத்தனையோ பிரச்சனைகள் உண்டு. இவற்றைக்கு அடியானை கொண்டு செய்தருளும், நிவர்த்தி செய்தருளும், அதற்கு என்னை நினைத்தருளும் என்று கேட்கிறான். அதன் அர்த்தம் இதுதான். உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறீர்களா? இதற்கு அடுத்த அதிகாரங்களை படித்து பாருங்கள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மக்கள் கொண்டு வந்த பிராதுக்கும் ஆலயத்தில் பழைய முறைப்படி நியமத்துக்கும் தேவன் நெகேமியாவை கொண்டு செய்தார். நெகேமியா நன்மைகள் மேல் நன்மைகள் செய்தான். தேவன் பலன் கொடுத்தார். தேவன் எந்த ஒரு சிறு நன்மை தேவ மக்களுக்கோ தேவ ராஜ்யத்தின் பணிக்கோ நாம் செய்தாலும் அதை கணக்கில் வைத்து நமக்கு திரும்ப செய்ய அவர் பிரியப்படுகிறார். பிரதிபலன் தன் மக்களுக்கு தானே செய்ய விரும்புகிறார், மனிதனிடமிருந்து அல்ல. இதைத்தான் தாவீது கர்த்தரை நம்பி நன்மை செய் என்றான். சங்கீதம் முப்பத்தி ஏழு மூணு. அவன் இந்த அனுபவத்தை பெற்றவன். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழில் ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்கிறது வேதம். ஏழை என்றால் தரித்திரம் என்பது மட்டுமல்ல, உதவியற்று இருப்போர், பலனற்று இருப்போர், நமக்கு யார் இந்த காரியங்களை செய்வார் என்று ஒன்றும் தெரியாமல் முடங்கி கிடப்பவர்கள். அவர்கள் காரியங்களுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது கர்த்தர் கவனித்து கொண்டே இருக்கிறார். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்தில் ஆபிரகாம் லோத்திற்காக சோதோமின் ராஜாவுக்காக ஐந்து ராஜாக்களை எதிர்த்து போரிட்டு ஜெயிக்க வைக்கிறான். அப்பொழுது சோதோமின் ராஜா, ஜனங்களை எனக்கு தாரும், பொருள்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். பரவாயில்லையே, நல்ல ஆஃபர் என்று எண்ணாமல் ஆபிரகாமை ஐசுவரி ஆக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகள் யாதொன்றையும் எடுத்துக்கொள்ளேன் என்றான் ஆபிரகாம். தேவனே தன்னை உயர்த்துவார், செழிப்பாக்குவார் என்று விசுவாசத்தில் உறுதியாயிருந்தார். ஆபிரகாமை தேவனல்லவா அழைத்து கொண்டு வந்தார். யாருக்கு உதவி செய்தாலும் அதற்குண்டான பலன் நன்மை தேவனிடத்திலிருந்து வரும் என்பதை திண்ணாம திண்ணக்கமாக இருந்தார். தேவன் செய்தாரா இல்லையா? ஆம். ஆதியாகமம் இருபத்தி நான்கு முப்பத்தைந்து வாசித்து பாருங்கள். அவர் எவ்வளவு சீமானாய் இருந்தான் என்று தெரியும். நாமும் ஆபிரகாமை போல அழைக்கப்பட்டவர்கள். அவரை நம்பித்தான் நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்வதில் சோர்ந்து போகக்கூடாது என்கிறது வேதம். கலாத்தியர் ஆறு ஒன்பது. பிள்ளைகளே, இந்த நன்மை செய்வதில் ஒரு நன்மை என்னவென்றால் டௌரி வாங்கக்கூடாது. ஆதாம் டௌரி பெற்றானாம். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பெற்றோர் தேவனே. உங்கள் இருவருக்கும் கணவன் மனைவிக்கு உலக பிரகாரமான பெற்றோர்கள் இருந்தாலும் தேவனே உங்களுக்கு பெற்றோர். தேவனே உங்களை உயர்த்துவார், செழிப்பாக்குவார். நான் நானே செய்வேன் என்று தான் சொல்கிறார். மாமனார் வீட்டிலிருந்து வாங்கிக்கொள் என்று சொல்லவில்லையே. இது ஒருவரை கஷ்டப்படுத்தி பிழிந்து அதன் மீது இன்னொருவர் செழிப்பது, இதை கர்த்தர் ஏற்றுக்கொள்வாரா? மகனே, வேண்டாம். உங்களை உயர்த்த அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவரிடம் கேளுங்கள். ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் எசேக்கியா ராஜா தேவனிடம் நன்மையை ஆயிலை கூட்டி கேட்கிறான். உமது பார்வைக்கு நலமானதை செய்தேனே என்பதை நினைத்தருளும் என்றான். பெற்றுக்கொண்டான். இதைத்தான் தாவீது சொன்னான், வானத்தையும் பூமியும் படைத்த தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று அறிக்கை பண்ணினான். வந்ததா இல்லையா என்பதை ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை படியுங்கள். லஞ்சம் வாங்க வேண்டாம், டௌரி வாங்க வேண்டாம், செய்த உதவிக்கு மனிதரிடமிருந்து பரிசு பொருட்களை தேட வேண்டாம், எதிர்பார்க்க வேண்டாம், தொட வேண்டாம். என் தேவன் தருவார். அவருக்காகத்தானே இவைகளை செய்தேன் என்ற ரீதியில் உங்களால் முடிந்த நன்மைகளை செய்து பாருங்கள். உங்களை ஜீவனுள்ள மட்டும் கொடுத்து கொண்டே இருக்கும் அளவுக்கு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் களஞ்சியம் நிரம்பும். உங்கள் ஆலைகளில் திராட்சரசம் எண்ணெயும் புரண்டோடும். கர்த்தரே இதை சொல்கிறார், சொன்னவர் நிரப்புவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். பிதாவே, உம் நாமத்தின் நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் மறவாத தேவன், உம்மை நம்பி உமக்காக நன்மையை செய்ய வாய்ப்புகள் தாரும், பலன் தாரும், கிருபைகள் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.